வணக்கம். ஒரு முழுநீள சித்திரக்கதையை மிகவும் சுருக்கி வழங்கியிருக்கின்றேன். உப்பும் புளியும் காரமும் அளவோடுதான் சேர்த்திருக்கின்றேன். எல்லோரும் ருசித்து பாருங்கள். என்றும் தேசப்பணியில் திருமுருகடிகளார் முச அன்பழகர். ஆஸ்திகனுக்கும் நாஸ்திகனுக்கும் அமுது படைக்கும் ஆண்டவனே, இது இந்த வீடியோவின் தலைப்பு. இல்லை என்பவரையும் இருக்கின்றது என்பவரையும் முடியும் என்பவரையும் முடியாது என்பவரையும் வெறும் ஆறு வித்தியாசத்தில் எப்படி இந்த உலகிற்கு அடையாளப்படுத்த முடியும்? இல்லை என்பவரையும் முடியாது என்பவரையும் விரல் விட்டு எண்ணிவிட முடியும். இவர்கள் படைத்த சாதனைகளையும் சரித்திரங்களையும் ஒரு புத்தகத்தில் எழுதிவிட முடியும். ஆனால் முடியும் என்பவரையும் இருக்கின்றது என்பவரையும் இதில் சாதனை படைத்தவர்களையும் விரல் விட்டு எண்ணவும் முடியாது, விலை மதிக்கவும் முடியாது. கோடான கோடி கண்டுபிடிப்புகள் பிரபஞ்சம் தோன்றியது முதல் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. கடவுள் இல்லை என்பவரையும் வழிபாட்டு முறைகளிலும் திருவிழாக்களிலும் சடங்கு சம்பிரதாயங்களிலும் மனித இனத்திற்கு எந்த விதத்திலும் நன்மைகளும் ஒழுக்கமும் வீரமும் மருத்துவமும் சுகாதாரமும் பசிப்பினி தீர்த்தலும் இல்லை என்பவர் வாதத்திற்கும் பிடிவாதத்திற்கும் மருந்து கண்டுபிடிக்காதவர்கள் வேண்டுமானால் நம்புவார்கள், நம்பிக்கொள்ளட்டும்.